பள்ளி மாணவர்கள் கை நீட்டி எடுத்த உறுதிமொழி படு வைரல், இந்துக்கள் கொண்டாட்டம். பள்ளி மாணவர்கள் ஒன்றாக கை நீட்டி உறுதிமொழி எடுத்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் படு வைரலாக பரவி வரும் நிலையில் தற்போது இந்த வீடியோவை இந்து மதத்தைச் சேர்ந்த பலர் பகிர்ந்து தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் அப்பன் பரமேஸ்வரன் மீது சத்தியம் என தெரிவித்த சம்பவம்தான் பலரை அதிரச் செய்திருக்கிறது. உலகம் முழுவதும் மதமாற்றத்தால் பல மதங்கள் அழிவை சந்தித்து வரும் நிலையில் பல்வேறு மாற்றங்களும் அடைந்து வருகின்றன. இப்படி பல்வேறு சோதனைகளை சந்தித்த நிலையிலும் இந்து மதம் பெரும் பலத்துடன் மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்து வருகிறது. இந்த நிலையில் பள்ளி மாணவர்கள் தங்கள் படிக்கும் முன்னர் நாங்கள் இந்துவாக பிறந்தோம், இந்துவாகவே வாழ்வோம் எனவும் குறிப்பிட்ட ஆறு முக்கியமான வார்த்தைகளை கூறுகின்றனர். இந்த வீடியோ காட்சி எங்கு எடுத்தது, இந்தியாவிலா அல்லது இலங்கையிலா என தெரியாத சூழலில் இதுபோன்று உறுதிமொழிகள் பலவும் தேவை எனவும், இதுபோன்ற இடங்களில் தங்களது பிள்ளைகளை படிக்க வைத்தால் தங்கள் கலாச்சாரம் பாதுகாக்கப்படும் எனவும், வளரும் குழந்தைகளுக்கு இதுபோன்று வளரும் பருவத்திலேயே சொல்லிக் கொடுத்தால் மட்டுமே இந்து மதம் குறித்த அருமையை வளரும் தலைமுறை தெரிந்து கொள்ளும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இணையத்தில் வைரலாகும் உறுதிமொழி வரிகள் இதோ. மாணவர்கள் எடுத்த உறுதிமொழி சரியா என்று உங்களது கருத்தை தெரிவிக்கவும்.